Hi, நாங்கள் ஈஸி சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தானே? இந்த ஸ்பெஷலை வந்து இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக ஒருத்தங்க சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. First congratulations both of you. Okay, இப்போ யாரா இருக்கு பண்ணி கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
மாப்பிள்ளை ஒரு சைட்டா பொம்பளை சைட்டா?
இல்ல, நீங்க அதை கேட்க.
மாப்பிள்ளையோட சைடாக இருக்கலாம்.
ஆ, கேட்கத்தான் வேணும்.
ஆ சரி. ஏய்,
கேளுங்க.
ஓ பரவாயில்ல, நீங்க
எப்படிங்க? நடுங்க நடுங்க.
மாம்
ஏன் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லையா உங்களுக்கு?
இல்ல இருக்குது, ஆனா கூட பேர் இருக்கிறோம்.
இல்லை சொல்லுங்க.
எங்க ஃப்ரெண்டு கவிதா.
இல்லை இல்லை,
இல்ல இல்ல, நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ, கவிதாண்டியா
ஏ கவிதா
அவங்க அங்கே இருக்காங்க.
இல்ல இல்ல,
லண்டன் இருக்கிறா.
லண்டன்ல.
இல்லை இல்லை, எங்களை இங்கே இருந்தா வந்து.
இங்கே தான் வந்துச்சு.
இல்ல, லண்டன்ல இருக்கிறா கவிதா.
உங்களுக்கு வேற ஒரு ரிலேட்டிவும் இல்லையா?
இருக்கணும் அம்மா அண்ணா
ஏன்னா எங்களை
ஓ, சுவிஸ்ல
சுவிஸ்ல இருக்கணும் அண்ணா.
எங்களை சிட்டில செய்ய வாய்ப்பு இல்லை.
இருக்கணும், லண்டன்ல இருக்கணும்,
ஓகே
இல்ல,
ஹொலண்ட்ல.
எங்க ஃப்ரெண்டு
ஹொலண்ட்.
ஒரு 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 அவசரப்படாத.
இதை
சரி, யோசிச்சு கொண்டே இருங்க. இதையும் வாங்க, உங்களுக்காக தந்திருக்கிறாங்க.
ஏ
எனக்கு சத்தியமா கன்ஃபியூஸ் தான் இது.
ஓகே,
கவிதா ஆண்டியா
கவிதாண்டியா இருக்கு? ஷூர்,
இல்ல, ஏன் என்ன நம்பிக்கை
கேளுங்க.
கவிதாண்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ தான் வரே இல்லை.
வரையில லண்டன் இருக்கிறா எங்க ஃப்ரெண்டு.
அப்படியா?
எங்களுக்கு இங்கே இருந்தா ஆர்டர் வந்துச்சு.
ஆ
இதுக்கு இருக்கிற அவ்வளோ தூரம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
இல்ல, என்னண்டா இந்த படம் பார்த்தவங்க தம்பி, இந்த படம் வந்து எங்களை படம் இருக்குது எங்களை குரூப்ல.
வேற ஒரு ரிலேட்டிவும் இல்லையா உங்களுக்கு?
இந்த படம் வந்து
காட்டுங்க.
நீங்க போட்டோ பார்த்தீங்க எது தேவையில்லை.
அதில் பார்த்தா தெரிஞ்சது. இல்லை, நீங்கள் ஒரு கெஸ் பண்ணுங்க. ஓகே, வேறு நாள் எங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
அதை அக்கா பார்த்துதான் கெஸ் பண்ண.
இந்த போட்டோ பார்த்தா தான் தெரியும்.
அண்ணா ஃபேமிலி இருக்கணும், அக்கா ஃபேமிலி இருக்கணும், ஃப்ரெண்டு இருக்கிறா, ஃப்ரெண்ட் இருக்கணும்.
நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியா?
அம்மா சில நேரம்
கேளுங்க கொடுங்க.
அப்பா சைக்கிள்
ம்,
அம்மா
சரி சரி, குழம்பாதீங்க. இந்த பிரேம பார்த்தா நோ நோ நோ, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
ஆள் லைன்ல நிக்கிறாவோ போய் சொல்லாங்க, லைன்ல நிக்கிறா.
நாங்கள் வீடியோ நோ, நாங்கள் வீடியோ தான் எடுக்கிறோம்.
இல்லை இல்லை, நான் வீடியோ எடுக்கிறோம்.
இந்த பிரேம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் யாருண்டு. சரியா?
பிரேம காட்டுங்க, பிரேம.
கீழே போட்டு மாடிங்க.
Wow, friend Kavitha.
எப்படி?
உங்களோட ஃப்ரெண்டு, அதான் உங்களை கூப்பிட்டோம் நாங்க.
ஓ, நான் வரையில வரைய இருந்தவா
சரி சரி.
இல்ல, அவ
யா,
அவன் டிக்கெட் எல்லாம் போட்டு வேற
டிக்கெட் போட்டு வர இருந்தவா.
அவ சரியா மிஸ் பண்ணினவ.
இருந்தா வரையெல்லாம் போயிட்டா.
தன்னோட ப்ரெசன்ட் வந்து இங்க இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஆண்டி ஆண்டி வாங்க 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 ஆண்டி.
பட் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால வரையலாம் போயிட்டு.
அவன் அம்மா
அவடு
அவங்களோட ஃப்ரெண்டின் அம்மா.
அம்மா.
ஓகே ஓகே.
அவங்க வர இருந்தவங்களாம் வராம போச்சு, மிஸ் பண்றாங்க அவங்கள.
சரியா மிஸ் பண்ணினவங்க.
ஐயோ கவி கவி, நான் சரியா மிஸ் பண்றேன் கவி.
அந்த இடத்த வந்து எங்களை
அவங்களும் செமையா மிஸ் பண்றாங்க உங்களை.
கவிதா ரொம்ப thanks.
ஓ, அவ வர இந்த நிக்கிற டைம்ல வர இல்ல.
அதான் மினாக்கட்டு. யா, மினாக்கட்டு ரொம்ப ஸ்பெஷலா அவங்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தாங்க இந்த சர்ப்ரைஸை வந்து.
ஆ
தன்னோட பிரசன்ட் வந்து இந்த கிஃப்ட் மூலமா இருக்கணுமாமன்னு சொல்லி.
ஆ கவி இப்படி
இல்ல, எங்களுக்கு குறிப்பிட்ட ஆட்கள் வடிவா தெளிவா வழங்கினா எங்களுக்கு கல்யாண படம் எங்களை இல்ல பழைய இல்ல இல்ல படம் இருக்கு எங்கள்ட்ட படம் இருக்கு.
யா, பட் நீங்க அவங்களை கெஸ் பண்றது உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டீங்க. சரி சரி
இல்ல அதான் கேட்ட
கேளுங்க என்ன சொல்றேன்.
சரி.
வயது முதலே அக்கா வா வந்தாண்டு நாங்க தெரியா சொல்றாங்களே.
எல்லாருக்கும் சொன்னவள் இருந்து வாழ்த்து போட போறாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த வீடியோ மூலமா?
நல்ல ஒரு பிள்ளைய பத்தி
யார்கிட்ட கேளுங்க அண்ணா.
சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த வீடியோ மூலமா?
அம்மா என்ன சொல்லவே வார்த்தை இல்லை, அது
ரொம்ப thanks.
வெறும் thanks சொல்லுவா.
சொல்லவே வார்த்தை இல்லை. அவ இந்த நிக்கிற டைம்ல
Thanks. அது காணாது.
அவங்க ரொம்ப மிஸ் பண்றாங்க இங்க வரையலாம் போனதை எங்க மூலமா
இந்த வார்த்தை பெருசு.
ஆண்டி வர்றேன்னு தான் இருந்தவா.
அனுப்பி
யா, சொன்னாங்க
அவ திடீரென்று ஒரு சூழ்நிலை இல்லை.
அது சரியா மிஸ் பண்றாங்க. தன்னோட பிரசன்ட் வந்து இங்க இருக்கணுமாம்னு சொல்லி இந்த அதோட மெமரியா கிரியேட் பண்ணணும் என்றது அவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
ஆஹா, நல்லா இருக்கு.
நான் வரைய
பிடிச்சிருக்கா இதெல்லாம்?
நிக்க வேண்டியா
இது எக்ஸ்பெக்ட் பண்ணல.
மணி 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 மணி.
கேக்
இது ரொம்ப நல்லா இருக்கு.
இதுதான் வேணும்னு சொல்லி அவங்க செலக்ட் பண்ணி இதுதான் வேணும்னு சொல்லி
எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா யூனிக்கா இருக்கணும்னு சொல்லி போட்டோல இருந்து எல்லாமே
அது மறக்க இயலாது.
அவ எதிர்பார்க்காததை இருக்கணும்.
அவங்க தான் இதை கூட எடிட் பண்ணாங்க.
அவங்க தான் எடிட் பண்ணி தந்தோம்.
எல்லாமே அவங்களோட தான், அவங்களோட செலக்ட் பண்ணதான். அவங்களுக்கு என்ன சொல்றீங்க? வேற ஏதாவது சொல்லணுமா இந்த வீடியோ மூலமா?
ஐயோ, நன்றி சொல்ல வார்த்தை என்ன சொல்றதுன்னு தெரியாத கிடக்குது.
என்ன சொல்றது, அவ திருப்ப மீட் பண்ணுவான் அவ.
நான் நினைக்கே இல்லை அப்படி வரும் மட்டும் நினைக்கல. ஆனால் அப்படி செய்திருக்காள். அவன் அம்மா வருவா நினைச்சு வந்தான். ஆனால் அப்படி செய்வாங்க.
அம்மா மூலமா.
கள்ளி அந்த அவன் ஃப்ரெண்டு கள்ளி சொல்லவே. ஆ.
ஓகே, மிஸ் பண்ணுவோம்.
சரி, இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியா இருங்க. சரியா? Easy surprise சார்பா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சார்பாகவும் சரியா நாங்களும் சேர்ந்து விஷ் பண்றோம். Congratulation.
Thank you, thank you so much.
Thank you.